மாசாணி அம்மன் வரலாறு பற்றி இப்போது பார்க்கலாம் வாங்க. ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து கொடுத்து, தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும், அதை உண்டுவிட்டு பின் கொட்டையை ஆற்றில் போட்டுவிடுங்கள் என்றார் முனிவர். ஆனால் அதை கேட்காத அரசர் அந்த கொட்டையை அழியாற்றங்கரையில் மரமாக வளர்த்து வந்தார். அந்த மரம் நன்றாக வளர்ந்து பூக்கத் தொடங்கியது. ஆனால் காயோ கனியோ எதுவுமே தென்படவில்லை. உடனே அரசர் அந்த முனிவரை தன் மாளிகைக்கு அழைத்து வருமாறு தன் காவலர்களுக்கு உத்தரவிட்டார். முனிவர் வந்தார். அரசர் ஏன் மாம்பழம் காய்க்கவில்லை என்று கேட்டார். அதற்கு முனிவர், மன்னா, நான் உங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறித்த கனியல்ல. வெகு நாட்களாக தவம் செய்து என் குரு எனக்கு கொடுத்த கனி. அதை நீங்கள் சாப்பிட்டால் நல்லது என்றுதான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்களோ அதை சாப்பிட்டு கொட்டையை ஆற்றில் விடாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலக்கி வாங்கி கொண்டாய். இதில் ஒரு மாம்பழம்தான் காய்க்கும். ஆனால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று கூறினார். முனிவர் வார்த்தையை மேலும் மதிக்காத மன்னர், கனியை என்ன என்று யார் சாப்பிடுவார் என்று பார்ப்போம் என்று கூறி அரண்மனை காவலாளிகளை மாமரத்திற்கு காவலாக வைத்தார். திடீரென்ற ஒரு நாள் பூ பிஞ்சாகிக் கொண்டிருந்தது. அந்த கனியை உண்பதற்காக ஏங்கி காத்து கொண்டிருந்தான் மன்னன். நன்னன் அரசவையில் படத்தளபதியாக கோஷர் இருந்தார். அவருக்கு ஒரு அழகான மகள் இருந்தாள். அவள் பெயர் சயனி. அவள் மிகவும் மென்மையான குணமுடையவள். சாப்பாட்டில் கூட காரம் சேர்க்காமல் தான் சாப்பிடுவாள் சயனி. அவளுக்கு மாம்பழம் என்றால் மிகவும் பிடிக்கும். மாம்பழத்தின் சுவைக்காக தன் உயிரையே கொடுப்பாள் சயனி. அவள் பதின்ம வயதில் இருந்தபோது ஒரு சம்பவம் நடந்தது. சாந்த சொரூபியான சயனி ஒரு நாள் தன் வீட்டில் அமர்ந்து மாங்காய் துண்டுகளை உண்டு வந்தாள். அந்த நேரத்தில் கோஷருக்கு வெளியில் இருந்து வந்தவர் ஒரு சிலையை பரிசளித்தார். அந்த சிலை கருவுற்ற புள்ளிமானின் மீது ஒரு புலி பாய்வதைப் போல் இருந்தது. அதை கண்ட சயனியின் முகம் மாறியது. அந்த நேரத்தில் அவள் சாப்பிட்டு கொண்டிருந்த மாங்காயில் தவறுதலாக மிளகாய் பொடி தூவியிருந்தது. இதை கவனிக்காத சயனி அதை சாப்பிட்டாள். கோபத்தில் முகம் சிவந்தது. திடீரென்ற வெகுண்டு எழுந்த அவள் அருகில் இருந்த ஒரு வாளை எடுத்து சுழற்றி அந்த புலியின் தலையை கொய்தாள். இதை கண்ட அனைவரும் திகைத்து போயினர். சிறிது நேரத்தில் சயனி செய்வதறியாத அதிர்ச்சியில் அமர்ந்தாள். காலம் ஓடியது. அவளுக்கு திருமண வயதும் வந்தது. பக்கத்து நாட்டு படத்தளபதியான மகிழனுக்கு அவளை திருமணம் முடித்து வைத்தனர். வெகு சிறப்பாக வாழ்ந்து வந்தாள் சயனி. ஒரு மாத காலத்திலேயே கர்ப்பவதியாகவும் ஆனாள் சயனி. தன் மகளை அழைத்து வர மகிழன் வீட்டிற்கு சென்றார் கோஷர். அங்கே கர்ப்பவதியான தன் மகளை பிறந்த வீட்டிற்கு அனுப்புமாறு கேட்டார். ஆனால் மனைவியை பிரிய மனமில்லாத மகிழன் மலைத்தார்.
அதற்கு கோஷர், நான் உங்கள் மனைவியை மிகவும் பாதுகாப்பாக பார்த்து கொள்வேன். தயவு செய்து அனுப்புங்கள் என்றார். சந்தோஷம் பொங்க கேட்டார். மகிழனும் தன் மனைவியை அழைத்துச் செல்லுமாறு கூறினார். அங்கு சயனியின் தோழிகள் சயனியை காண வந்தனர். எல்லோரும் சேர்ந்து அழியாற்றிற்கு குளிக்கச் செல்லலாம் என்று கேட்டாள் சயனி. ஆனால் கோஷர் மிகவும் கவனமாக குளித்துவிட்டு வாருங்கள் அம்மா என்று கூறி அனுப்பி வைத்தார். தண்ணீரில் இறங்கி குளிக்க ஆரம்பித்தாள் சயனி. அந்த நேரத்தில் தண்ணீரில் மிதந்து கொண்டு வந்தது ஒரு அழகான மாம்பழம். அதை சயனி கையில் எடுத்து சுவைக்க ஆரம்பிக்கும் போது தோழிகள், சயனி அதை சாப்பிடாதே, அது அரசருக்கு சொந்தமான மாம்பழம் என்றார்கள். ஆனால் கேட்காமல் சுவைத்தாள் சயனி. மாம்பழத்தை பின்தொடர்ந்து வந்த பாதுகாவலர்கள் சயனியை கைது செய்து அரசவைக்கு அழைத்துச் சென்று மன்னர் முன் நிறுத்தினார்கள். அந்த மாங்கனியை சாப்பிட்டதற்காக சயனிக்கு மரண தண்டனையை விதித்தார். மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினாள் சயனி. ஆனால் மன்னர் கேட்கவில்லை. இதையறிந்த கோஷர் தன் மகள் மாம்பழத்தை தின்ற குற்றத்திற்காக நிறைய பொன்னும் பொருளும் தருவதாக கூறினார். ஆனால் மன்னர் மறுத்துவிட்டார். இந்த விஷயம் மகிழனுக்கு தெரிய வரவே தன் படைகளுடன் சென்று நன்னனை வீழ்த்தி தன் மனைவியை மீட்டு தன் நாட்டிற்கு காட்டு வழியாக செல்ல ஆரம்பித்தான். அப்போது தன் மனைவிக்கு பிரசவ வலி வரவே அறியாது திகைத்தான் மகிழன். சயனிக்கு முடியவில்லை. என்னங்க, அந்த மரங்களின் நடுவே ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அங்கே யாராவது இருப்பார்களா? சென்று கூட்டி வாருங்கள் என்றாள் சயனி. சரி, நான் சென்று கூட்டி வருகிறேன். நீ பத்திரமாக இரு என்று கூறி சென்றான் மகிழன். அந்த வீட்டிற்கு சென்றான் மகிழன். அங்கே மருத்துவச்சி ஏதோ ஒரு கனவை கண்டு எழுந்து மிகவும் பயத்துடன் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் அவள் கதவை யாரோ தட்டினர். நடுங்கினாள் மருத்துவச்சி. யாரப்பா நீ? எப்படி இங்கே வந்தாய் என்று கேட்டாள். அம்மா, நீங்கள் மருத்துவச்சி தானே? என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. தயவு செய்து வந்து என் மனைவியை காப்பாற்றுங்கள் என்றான். ஏப்பா, இந்த ஊரில் யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள மாட்டார்களே, ஏன் தாயே என்று மகிழன் கேட்டான். அதற்கு பதிலளித்தாள் மருத்துவச்சி. அப்பா, இந்த ஊரில் ஒரு அரக்கன் இருக்கான். அவன் நிறைமாத கர்ப்பிணிகள் இருந்தால் அவர்களின் வயிற்றில் மிளகாய் பொடியை தூவி அந்த குழந்தையை வெளியே எடுத்து சாப்பிட்டு விடுவான். இவ்வாறு அவன் 99 குழந்தைகள் சாப்பிட்டு இருக்கான். இன்னும் ஒரு குழந்தையை சாப்பிட்டால் 100வது குழந்தையாகும். அவ்வாறு சாப்பிட்டால் அவன் அதிக சக்தி படைத்தவனாக மாறிவிடுவான். அதனால் எங்கள் ஊரில் யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்துள்ளோம். எங்கள் ஊரை எந்த தெய்வம் வந்து காப்பாற்றப் போகிறதோ தெரியவில்லை அப்பா. அப்படியிருக்க நீயும் உன் மனைவியும் வெளியில் இருந்து வந்தது போல் தெரிகிறது என்று அந்த மருத்துவச்சி கூறினாள். அவள் சொல்வதை கேட்ட மகிழனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. மருத்துவச்சியை கூட்டிக் கொண்டு சகுனி இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தான் மகிழன். ஆனால் அங்கு அவள் இல்லை. இன்னொரு புறம் இலத்தலைகள் வேகமாக அசைய ஆரம்பித்தன. ஓட ஆரம்பித்தான் மகிழன். கொஞ்ச தூரத்தில் தன் மனைவியை ஒரு கோர உருவம் துரத்திச் செல்வதை பார்த்தான். அங்கே மகிழன் கீழே விழுந்து மயங்கினான்.
அந்த கோர உருவத்தை பார்த்து பயந்து சயனி என்னை விட்டுவிடு என்று கதறினாள். ஓட முடியாமல் ஓடினாள். அருகிலிருந்த சாணத்தில் கால் வழுக்கி கீழே விழுந்தாள். அவள் மீது மிளகாய் பொடியை தூவினான் அரக்கன். அவள் வானளாவி பராசக்தி ரூபம் எடுத்து பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடன் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய அரக்கனை நோக்கி வந்து அவள் மார்பை பிளந்து அவள் காலடியில் எடுத்து போட்டாள். பிறகு மகிழனும் மருத்துவச்சியும் எழுந்து பார்த்த பொழுது மகிழன் மனைவியும் குழந்தையும் இறந்து கிடப்பதைக் கண்டு கதறி அழுதான். மாட்டுச்சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்ததால் மாசாணி என்ற பெயருடன் கோயில் அமைத்து வணங்கி வழிபாடு செய்கின்றனர் மக்கள். மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தாலே போதும், நம் பல துன்பங்களிலிருந்து விடுபட்டு விடலாம். இக்கோயில் பொள்ளாச்சியில் அமைந்துள்ளது. எல்லோரும் இக்கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். வணக்கம்.